ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற பதினாலாம் தேதி சனிக்கிழமையுடன் வருகின்ற ஏகாதேசி. மிகவும் முக்கியமான இந்த ஏகாதேசி தினத்துல பூஜை அறையில முக்கியமா மூன்று பொருட்களை நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், குடும்பத்தில் பணத்தடைகள் இருக்காது. அது என்ன மூன்று பொருட்கள், முக்கியமான தீபத்தை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை மறுநாள் வரக்கூடிய சனிக்கிழமையுடன் சேர்ந்து வரக்கூடிய ஏகாதேசி, ஆவணி மாத ஏகாதேசி மிகவும் முக்கியமான ஒரு நாள். செப்டம்பர் பதினாலாம் தேதி வருகின்றது. சனிக்கிழமையோட வர்றது மிகவும் சிறப்பானது. இதனுடன் சேர்த்து இன்னொரு ஒரு விசேஷமும் இருக்கு. அதாவது திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏகாதேசி, சனிக்கிழமை, திருவோண நட்சத்திரம் மூன்று சக்திகளும் ஒன்று சேரக்கூடிய மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாள்ல பெருமாள் வழிபாடை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வறுமை அப்படின்றது நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். வருகின்ற செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி ஒன்று பிறக்க இருக்கின்றது. அதற்கு முன்பாகவே வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதேசி நாள்ல நம்ம பெருமாளின் ஆசீர்வாதத்தை முன்கூட்டியே பெறுவதற்கு இந்த வழிபாட்டை நம்ம பண்ணலாம். அந்த வகையில தான் சனிக்கிழமை எல்லோர் வீட்டிலையும் செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடு பற்றியும் வறுமையை நீக்கி செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய எளிய பரிகாரத்தை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சனிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே, அதாவது அதிகாலை வேளை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. ஓம் நமோ நாராயணாய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நாளை துவங்க ஆரம்பிங்க. உங்களுக்கு வாழ்க்கையில எப்பொழுதுமே பணத்திற்கு தட்டுப்பாடு வராது. விரதம் இருக்க முடிகிறவங்க கண்டிப்பாக எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உடல்நிலையில் பிரச்சனை இருப்பவர்கள், பசி தாங்க முடியாதுன்னு சொல்றவங்க, வயதானவர்கள், அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், இவர்கள் விரதம் இருக்க வேண்டாம். பெருமாளை வழிபாடு செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அன்றைய நாள் முழுவதும் ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே வாங்க. முக்கியமா சனிக்கிழமை அன்று ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி பார்த்துடலாம். சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அப்படி இல்லைன்னா மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக இந்த தீபத்தை ஏற்றணும். நெல்லிக்கனி தீபம். இரண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த நெல்லிக்காயை நீங்க கட் பண்ணிட்டு, அதாவது நடுவுல மட்டும் ஒரு துளை மாதிரி போட்டுக்கோங்க. அதுல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இரண்டு நெல்லிக்காயில ஏற்றுங்க. அகல் விளக்கு அடியில வைத்து தீபத்தை ஏற்றலாம். நெல்லிக்கனியை கண்டிப்பாக நீங்க இந்த ஏகாதசியில பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு செல்வ மழை பொழியும். கனகதாரா ஸ்தோத்திரத்தை வீட்டுல ஒலிக்க செய்யுங்கள். அன்றைய தினம் உங்களுக்கும் செல்வ மழை பொழிய ஆரம்பிக்கும். சரி, நெய் தீபத்தை நம்ம ஏத்திட்டோம். இந்த தீபம் குறைந்தது ஒரு ஐந்து நிமிடமாவது எரியும். எரியட்டும், பரவாயில்ல. மறுநாள் இந்த நெல்லிக்கனிகளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க.
பெருமாளுக்கு பசும்பால் தயிர்ல செய்த முக்கியமா வந்து தயிர் சாதத்தை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். துளசி இலை கண்டிப்பாக பெருமாளுக்கு நீங்க மாலையாகவும் போடலாம், இல்ல ஒரே ஒரு துளசி இலையாவது வைத்து பெருமாளுக்கு அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனைகள் எல்லாமே காமிங்க. உங்களுடைய பிரச்சனையை பெருமாளிடம் சொல்லி இந்த பூஜையை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜையில ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா இந்த மாதிரி நாமங்களை சொல்லி வழிபாடு செய்யுங்க. முக்கியமா தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். யாரெல்லாம் விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் இந்த விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கேயும் இரண்டு நெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து அங்க பெருமாளுக்கு சாத்தின துளசியை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். பெருமாளையும் தாயாரையும் அன்றைய தினத்துல சேவிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. அதே மாதிரி முக்கியமா வீட்டுல பெருமாள் படம் இருந்தா பெருமாளின் பாதத்தில் நீங்க மூன்று பொருட்களை வைக்க வேண்டும். இது நமக்கு வீட்டில் இருக்கின்ற பண தடைகளை அகற்றும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மூன்றுமே பெருமாளுக்கு உகந்தது. இந்த மூன்று பொருட்களை சேர்த்து பெருமாளின் தீர்த்தமும் நீங்க தயார் செய்யலாம். மூன்று பொருட்களாகவும் வைக்கலாம், இல்ல தீர்த்தமாகவும் நீங்க செய்யலாம். இந்த மாதிரியான மூன்று பொருட்களை எடுத்து பெருமாளுடைய பாதத்துல வைத்து பூஜை செய்யுங்க. இதற்கப்புறமா நீங்க பூஜை செய்ததுக்கு அப்புறமா இந்த மூன்று பொருளையும் எடுத்து தூள் செய்து அந்த பொடியை உங்களுடைய வீட்டின் மூலை முடுக்கல்கள்ல தூவி விட்டுடுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல பிடித்த தரித்திரம் எல்லாமே ஓடிடும். வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அதாவது பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இந்த மூன்று பொருட்களும் மிக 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 சக்தி வாய்ந்ததுங்க. மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய மங்களகரமான பொருட்கள். ஜன்னல் ஓரங்கள்ல, வீட்டுல மூலை முடுக்குகள்ல, எல்லா அறைகள்லயும் இதை நீங்க தூளாக தூவி விட்டீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கின்ற அந்த தரித்திரம் அப்படின்றது வீட்டை விட்டு வெளியே போயிடும். அது போயிட்டாலே வீடு மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். இது உங்களுக்கு செல்வ வளத்தை பெருக்கும். வீட்டிற்கு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் நின்று உங்களுடைய உள்ளங்கையில வைத்து இந்த பொடியை நீங்க நிலைவாசலுக்குள்ள பார்த்தா மாதிரி ஊதி விடுங்க. உங்களுடைய வீட்டிற்குள்ள பெருமாளுடைய வருகையும் மகாலட்சுமியின் வருகையும் பண வரவும் கண்டிப்பாக இதன் மூலமாக ஏற்படும். இந்த பொடியை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பணம் வைக்கிற இடத்துல கூட நீங்க தூவி விடலாங்க. பீரோவிலையும் சரி, அதே மாதிரி பர்ஸ்லயும் சரி இந்த பொடியை கொஞ்சமா தூவி விட்டுக்கோங்க. முடிந்தால் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்க போயிட்டு வாங்க. அங்கு கொடுக்கின்ற தீர்த்தத்தை அருந்தி தாயாரையும் பெருமாளையும் தரிசனம் செய்து மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டு முறையை செய்தால் பண கஷ்டம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய ஒரு நாள். இந்த நாள்ல நமக்கு ஏகாதசியும் வந்திருக்கிறது, அதி விசேஷம். அன்றைய தினம் முக்கியமா நீங்க விஷ்ணு சகசரநாமத்தை வீட்டில் ஒலிக்க செய்ய வேண்டும். எந்த இடத்தில் விஷ்ணு சகசரநாமம் ஒலிக்கப்படுகின்றதோ அந்த இடத்தில் தரித்திரங்கள் விலகும், நோய் நொடிகள் அண்டாது, செல்வ செழிப்பு ஏற்படும். மகாலட்சுமி விரும்பி உங்களுடைய வீட்டிற்கு வருவாள். இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் வருகின்ற பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏகாதசி நாளில் செய்யுங்கள். பல அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. உங்க குடும்பத்தில் வறுமை நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், நீங்கள் சுபிக்ஷமாக வாழ்வீர்கள் செல்வ வளத்துடன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.